திருப்பாவையின் இரண்டாவது காட்சிக்குள்ளே நாம் நுழைகிறோம். முதல் காட்சி நோன்புக்கு முந்தைய நாள், கார்த்திகை கடைசி நாள் இரவு தலைவி தோழிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டா. நாளை காலை பின்மாலை பிரம்ம முகூர்த்தத்துல எல்லோரும் எழுந்து வாருங்கள், நாம கண்ணனை சேவிப்பதற்காக கண்ணனையும் அழைத்து கொண்டு யமுனை கரைக்கு நோன்பு நோற்பதற்காக போவோம்னு சொல்லிட்டா. இப்போ மறுநாள் காலை தலைவி எழுந்து பாக்குறா. அஞ்சு லட்சம் தோழிகள் என்று சொன்னோம் அல்லவா, அதுல ஒரு பத்து பேர் மட்டும் வரல. அவர்களையும் எழுப்பி அழைத்து செல்வோமே, ஏன்னா இந்த பகவத் அனுபவம்ங்கிறது ஒருத்தருக்கு கூட மிஸ் ஆகக்கூடாது. நாமும் இன்னும் பத்து பேருக்கு சொல்லி அவர்களையும் பார்க்க சொன்னால் நிச்சயமாக நமக்கு இன்னும் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் இல்லையா? இதை YouTube ல போடும்போது நாமும் இன்னும் ஒரு நூறு பேருக்கு ஷேர் பண்ணா அது நிச்சயமாக நமக்கு பெரிய பலனை கொடுக்கும் அல்லவா? இதை ஆண்டாள் அன்னைக்கு ஷேர் பண்ணி காட்டியிருக்கா. அதனால என்ன பண்ணா அந்த பத்து பேரையும் நாம் அழைப்போம். கிருஷ்ணனோட யமுனை கரைக்கு போறோம், கண்ணனை அனுபவிக்க போறோம். அந்த பகவத் அனுபவம் மிஸ் ஆகக்கூடாது. அதனால இப்போ முதல் ஐந்து தோழிகளை எழுப்ப போகிறாள். அதுதான் ரெண்டாவது காட்சி. ஆறாம் பாட்டுல இருந்து பத்தாம் பாட்டு வரை ஒரு ஐந்து தோழிகளை மிஸ் ஆன பத்து பேர்ல அஞ்சு பேரை எழுப்புகிறாள். அதுல ஆறாவது பாசுரம், புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். முதல்ல அந்த முதல் தோழி வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறா. அந்த பெண் எப்படிப்பட்டவளாம், அவளுக்கு நோன்பின் சுவடே தெரியாது, இந்த நோன்பை பத்தி ஏபிசிடி தெரியாது. ஆனா ஆசை இருக்கு கண்ணன்ட்ட, அந்த ஆசைதான் தகுதி. அதனால நிச்சயமா நோன்பு நோற்கலாம். அவ வீட்டு வாசல்ல நின்று கொண்டு ஆண்டாளும் மற்ற தோழிகளும் கூப்பிடுறா, பெண்ணே வாமா, பொழுது விடிஞ்சாச்சு, நோன்பு நோற்கணும், கண்ணனை சேவிக்கணும்னா. அவ சொன்னாளாம், பொழுதெல்லாம் விடியலமான்னா. இல்லம்மா விடிஞ்சுடுத்துன்னா இவா. விடிந்ததற்கு என்ன அடையாளம்னு அவ கேட்டா. நாங்க இத்தனை பேர் எழுந்து வந்திருக்கோமே, இதான் அடையாளம்னா ஆண்டாளும் தோழிகளும். அவ சொன்னாளாம், நீங்கள்லாம் கிருஷ்ண பக்தைகள், உங்களுக்கெல்லாம் எப்போதும் நீங்க விழித்து கொண்டு கண்ணனை பற்றி பாடிண்டே இருப்பேள், நீங்க முழிச்சுன்றதெல்லாம் பொழுது விடிந்ததற்கான அடையாளம் ஆகாதுன்ட்டா. சரி அப்படின்னா வேற அடையாளம் சொல்றோம், புள்ளும் சிலம்பின கேள்னு சொன்னாலும் அவர் பறவைகள்லாம் கூட ஒலி எழுப்புகின்றன, சிலம்புகின்றன, அந்த ஒலியை கேள் அப்படின்னா. அவ சொன்னாலாம், சத்தம் கேட்கறது, ஆனா நீங்க தான் வேறு குரல்ல மிமிக்ரை பண்ணி பறவைகள்லாம் ஒலி எழுப்புவது போல என்னை ஏமாத்துறேன்னாவோ. அதனால இவ பாட்டை மாத்தினா, புள்ளும் சிலம்பின கான், நீ வந்து வேணாலும் பாத்துக்கோ, பறவைகள் தான் ஒலி எழுப்புறதுன்னா. அவ பார்த்தா, ஒருவேளை நீங்க பறவைகளை எழுப்பி விட்டுருப்பேள், உங்க பக்தி அதுகளுக்கும் வந்திருக்கும், ராத்திரி நேரத்திலயும் கத்தின்னு இருக்குன்னா.
உடனே பார்த்தா, சரிம்மா வேற அடையாளம் சொல்றோம். புள்ளரையன் கோயில். புல் என்றால் பறவை, இந்த இடத்துல கருடனை குறிப்பதாக கொள்ளலாம். புல் அரையன், அரையன்னா தலைவன். அந்த கருடனுக்கு தலைவனான நாராயணனுடைய திருக்கோவிலிலே வெள்ளை விழிசங்கு, சத்துவகுணத்துக்குரிய வெள்ளை நிறம் படைத்ததான விழி சங்கு, அடியார்களை வாங்கோ வாங்கோன்னு கோவிலுக்கு அழைக்கக்கூடிய அந்த சங்கின் பேரரவம், பெரிய ஒலி, அரவம்னா ஒலி, பேரரவம் கேட்டிலையோ அந்த சங்கநாதம். காலையில பெருமாளுக்கு திருவாராதனம் பூஜை நடக்கிறது, அப்போ சங்கநாதம் செய்வார்கள். ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமம் சொல்கிறது, ஒரு திவ்ய தேசத்துக்கு எது லிமிட்னா பூஜையின் போது சங்கநாதம் செய்வார்கள். அந்த சங்கநாதம் எவ்வளவு ரேடியஸ்க்கு கேட்கிறதோ அது வரைக்கும் அந்த திவ்ய தேசம் என்று. அப்போ அந்த சங்கநாதம் உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்டாள். அந்த பெண் சொன்னாலும் கேட்கலன்னுட்டா. பிள்ளாய், பக்தியில் இன்னும் முதிர்ச்சி அடையாத பெண்ணே, அதனாலதான் அந்த சங்கநாதம் கூட உனக்கு கேட்கல, அடியார்களின் பெருமையும் உனக்கு தெரியல, இது தெரியாத உனக்கு சங்கநாதம் கேட்காது. பிள்ளாய், இன்னும் பக்தியில் முதிர்ச்சி பெற வேண்டியவளே, எழுந்து ஈராய். நீ எழுந்தால்தான் இருப்பவளாக கருதப்படுவாய், இல்லைன்னா இருந்தும் இல்லாதவளாகி விடுவாய். எழுந்து ஈராய்னா. அப்போதும் அந்த பெண் ஒன்னும் ரெஸ்பாண்டே பண்ணல. உடனே ஆண்டாளும் தோழிகளும் பார்த்தா, கிருஷ்ணனுக்கு ஆபத்துன்னு சொல்லி பயமுறுத்தி பார்ப்போம், எழுந்துருவோன்னு சொல்லி பேய்முலை நஞ்சு, பேய் பூதனை என்னும் பேய்ச்சி மார்பிலே விஷத்தை தடவிக்கொண்டு கிருஷ்ணனுக்கு விஷப்பால் கொடுக்க வந்துட்டார்னா. உள்ளேந்த பதில் சொன்னா, உண்டு, கிருஷ்ணன் ஏற்கனவே அதையெல்லாம் உண்டு, பூதனையோட விஷப்பால், அவ உயிர், அவ மறுபிறவி எல்லாத்தையும் உண்டுட்டான் எனக்கு தெரியும்னா. இவ பார்த்தா கள்ளச்சகடம், ஒரு கள்ளன் வஞ்சகனான சகடம் சகடாசுரன் ஒருத்தன் மாட்டு வண்டி சக்கரத்துல வந்திருக்கான், கிருஷ்ணனை அழிக்க பார்க்கிறான், எழுந்து வார்னா. அவ பதில் சொன்னா, கலக்கழிய காலோச்சி, அந்த சக்கரத்தினுடைய கலக்கு கட்டுக்கோப்பெல்லாம் அழிய மொத்தமாக குலையும்படி கால் ஓச்சி திருவடியை ஓங்கி உதைத்து கிருஷ்ணன் எப்பவோ முடிச்சுட்டான், இந்த கதையெல்லாம் எங்கிட்ட விடாதீங்கன்ட்டா. உடனே ஆண்டாள் பார்த்தா, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, திருப்பாற்கடல்ல ஆதிசேஷன்ல பள்ளி கொண்ட உலகத்துக்கு வித்தான அந்த பகவானை உள்ளத்து கொண்டு மனத்துக்குள்ளே தியானித்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், பகவானுடைய குணங்களை தியானிப்பவர்களாகிய முனிவர்களும் பகவானுக்கு கைங்கரியம் செய்பவர்களான யோகிகளும் மெல்ல எழுந்து, அந்த யோகிகள் போது எழுந்து விட்டார்கள், முனிவர்கள் எழுந்து விட்டார்கள். இது விடிந்ததற்கான அடையாளம் தானே. அதுவும் எப்படி எழுகிறார்களாம், மெல்ல எழுந்து, அவர்கள்லாம் மெதுவாக எழுகிறார்கள் அப்படின்னா. உள்ளேந்த அந்த பெண் சொன்னா, அவர்கள் எழுந்திருந்த அந்த சத்தமே எனக்கு கேட்கலன்னா. ஆண்டாள் சொன்னா, பாட்டை கவனிமா, மெல்ல எழுந்து, உள்ளத்துக்குள்ள பகவான் இருக்கான் இல்லையா, வேகமா எழுந்துன்னா அந்த பகவானுக்கு வலிக்கும், அதனால அவர்கள் மெதுவாக எழுகிறார்கள், அந்த சத்தம் கேட்காது. ஆனா அந்த முனிவர்களும் யோகிகளும் விழித்தெழும் போது ஹரி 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 என்று ஏழு முறை ஹரிநாமத்தை சொல்வார்களே, மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம், அரி என்ற அந்த பகவானுடைய திருநாமத்தை சாஸ்திரம் கார்த்தால எழுந்துக்கும் போது ஏழு முறை ஹரி என்று சொல்ல வேண்டும்னு, அந்த பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து, அந்த ஹரி என்ற நாமம் உன் உள்ளத்துக்குள்ளே புகுந்து உன்னை குளிர்விக்கவில்லையா? அந்த ஹரிநாமத்தின் பிரபாவத்தால் எதுதான் நடக்காது. இந்த பெண் எழுந்து வரமாட்டாளா, அதனால் ஆம் கேட்டு விட்டதுன்னு சொல்லி ஓடி வந்து இந்த கோஷ்டியில சேர்ந்தாள். அடுத்த பெண்ணை எழுப்புவதற்காக அடுத்த வீட்டை நோக்கி இவ போறா. இப்போ இதே பாட்டை மற்றொரு கோணத்திலே பார்த்தால் ஆண்டாள் தன் திருத்தகப்பனார் பெரியாழ்வாரை இதன் மூலம் நினைவூட்டுவதாகவும் ரசிக்கலாம். அதாவது உள்ள பெரியாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார், ஆண்டாள் வான அழைக்கிறாள். இந்த ஆறுல இருந்து பதினஞ்சு வரை பத்து பாட்டை பத்து ஆழ்வார்கள் பரமாக நாம் ரசிக்க முடியும். இப்ப பாருங்கள், உள்ள பெரியாழ்வார் இருக்கார். புள்ளும் சிலம்பின காண், பறவைகள் எல்லாம் ஒலி எழுப்புகின்றன. நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைத்த நந்தவனத்திலே பறவைகள் எல்லாம் ஒலி எழுப்புகின்றன. புள்ளரையன், புல்னா பறவை, அரையன்னா தலைவன், பறவைகளின் தலைவனான புள்ளரையன் கருடனே என கருடனின் அவதாரம் தானே பெரியாழ்வார். புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. இங்க வடபத்திரசாயி கோவில்ல திருவாராதனத்துக்காக சங்கநாதம் செய்கிறார்கள், அந்த ஒலி கேட்கவில்லையா? பிள்ளாய் எழுந்திராய். குழந்த மனசு பெரியாழ்வாருக்கு, ஏன்னா பிள்ளையாச்சே அவர். என்ன என்ன பண்ணார், பெருமாளுக்கு யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுடுவாளோன்னு சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்புன்னு பகவானை தன் பிள்ளையாக கருதி இவர் பிள்ளை மனத்தோடு அவனுக்கு பல்லாண்டு பாடியவர். எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அவர் பூதனா மோக்ஷம், சகடாசுர பங்கம் இதெல்லாம் ரொம்ப ஈடுபட்டு பாடியிருக்கிறார். அதாவது கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே என்று இந்த வரலாற்றிலெல்லாம் ரொம்ப ஈடுபாடு கொண்டவராயிற்றே நீங்கள். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாளை இவர் தன் உள்ளத்துக்குள்ள கொண்டுட்டாராம். ஏன்னா பெருமாள் பார்க்கடலை வெக்கேட் பண்ணிட்டு பெரியாழ்வாருடைய திருவுள்ளத்திலே குடிவந்தான். அதை அவரே பாடுறார். பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பின்னு. அப்ப அந்த பெருமாளை உள்ளத்துல கொண்டவர். முனிவர்களும் யோகிகளும் ஒரு புறம் விஷ்ணு சித்தர், விஷ்ணுவின் சித்தத்தில் இவர் இடம் பிடித்தவர், தன் சித்தத்தில் விஷ்ணுவை கொண்டவர்னு முனிவராக பகவானை தியானித்தார். யோகிகளும் மறுபுறம் பூத்தொடுத்து கைங்கரியமும் பண்ணார். அப்ப மனத்தாலும் தியானிக்கிறார், சரீரத்தாலும் கைங்கரியம் பண்றார். அப்போ முனிவர் யோகி ரெண்டு கேட்டகரியிலையும் வரார். மெல்ல எழுந்து, இவர் உள்ளத்திலையும் பகவான் இருக்கிறதுனால மெல்லதான் எழுந்துப்பார். அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து, இந்த பகவானுடைய ஹரிநாமத்தை மட்டும் கேட்டுட்டா பெரியாழ்வார் அப்படி சந்தோஷப்படுவாராம். அதான் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமும் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனேன்னு பாடுகிறார் அல்லவா. அப்படி அந்த நாராயண நாமம் குழந்தைகளுக்கெல்லாம் நாராயணன் பேரை வையுங்கோன்னு சொல்லி பெற்றோர்களுக்கு அறிவுரை சொன்னவர் பெரியாழ்வார். அந்த ஹரிநாமம் உங்கள் உள்ளத்திலே புகுந்து குளிர்விக்கவில்லையா என்று தன் திருத்தகப்பனாரும் ஆச்சாரியனுமான பெரியாழ்வாரை ஆண்டாள் நினைவூட்டுவதாகவும் இதே பாசுரத்தை ரசிக்கலாம். நீ அடுத்த பாசுரம் எந்த தோழி எந்த ஆழ்வார் காத்திருங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.